அன்பு, பாசம், காதல் அப்படின்ற ஒரு வார்த்தைக்கு அர்த்தமாக வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களே, தன்னை வெறுக்கிறவங்க மேலே கூட அதிகப்படியான அன்பு கொடுக்கணும் அப்படின்றதுல விடாப்புடியோடு இருக்கக்கூடிய உங்களுக்கு தான் கடவுள் கடந்த காலகட்டங்களில் பலவிதமான வழிகளையும் ஏமாற்றத்தையும் அழுத்தத்தையும் கொடுத்தார் அப்படின்னா மறுக்கவே முடியாது உங்களால். என்னைக்கு ராசியில கேது வந்து உட்கார்ந்ததோ, இதுக்கு முன்னாடி என்னைக்கு ராசிக்கு 8ல ராகு இருந்துட்டு இருந்ததோ, கிட்டத்தட்ட ஒரு 3 வருட வாழ்க்கை என்பது கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய சவாலானதாக தான் இருந்தது. இந்த 3 வருஷம் சமாளிச்சது கூட பரவாயில்லைங்க, கடந்த ஒரு வருஷத்தை நாங்கள் சமாளித்தது ஒரு மிகப்பெரிய சவாலாக போச்சு. அதுலேயும் குறிப்பாக போன அக்டோபர் மாதம் 4ஆம் தேதியிலிருந்து வந்திருந்த காலகட்டம் என்பது எங்கள் வாழ்க்கையிலே மறக்க முடியாத அளவுக்கெல்லாம் வழியை கொடுத்துட்டு போச்சு அப்படின்னு புலம்பன கன்னிராசிக்காரர்கள் நிறையவே உண்டு. ஒரு பக்கம் உடம்பு நல்லா இருந்துச்சுன்னா மனசு கெட்டு போகுது, இன்னொரு பக்கம் மனசு நல்லா இருந்துச்சுன்னா உடம்பு கெட்டு போகுது. அல்லது பார்த்தோம்னா ஏதாவது ஒரு தேவையில்லாத சிக்கலுக்குள்ள நம்மளே போய் மாட்டிக்கிட்டு வருத்தப்பட்ட காலகட்டங்கள் நிறைய இருந்துச்சு அப்படின்னு புலம்பிட்டு இருந்த உங்களுக்காகவே ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை தரக்கூடிய வகையில குறிப்பா இந்த குரு பெயர்ச்சியில ஒரு மிக முக்கியமான பலன்களை பார்க்கக்கூடிய ராசிகள்ல முதன்மையா இருக்கிறது கன்னிராசின்னே சொல்லுவேன். இதுவரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 8வது இடம்னு சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானத்துல இருந்த குரு பகவான் தன்னுடைய அடுத்த வீடான 9வது இடத்துக்கு வரார். 8ல குரு இருக்கும் பொழுது கன்னிராசிக்கு தேவையில்லாத சொல்லையும் தேவையில்லாத பழியையும் தேவையில்லாத மன உளைச்சல்களையும் தேவையில்லாத மன அழுத்தத்தையும் வார்த்தையால சொல்ல முடியாத அளவுக்கு கொடுத்தார். உறவுகளால் ஏமாற்றம், பழக்க வழக்கத்தில் ஏமாற்றம், நண்பர்கள்ட்ட ஏமாற்றம், அல்லது நம்பி பேசினவங்க பழகினவங்கள்ட்ட கூட நமக்கு அப்படியே நேர்மறையான ஒரு எதிர்மறையான ஆளாக நம்ம மாறிட்டோமே அப்படின்னு நினச்சி வருத்தப்பட்ட நாட்கள் கூட உங்களுடைய வாழ்க்கையில் கடந்த காலகட்டம் இருந்தது. அதுலேயும் குறிப்பாக இந்த 6 மாத காலம் என்ன ஆச்சு நமக்கு அப்படின்னு தெரியாமலே புலம்பிட்டு இருந்த கன்னிராசிக்காரர்கள் பல பேர் உண்டு. ஸோ அப்படிப்பட்ட உங்களுடைய அத்தனை வழிகளுக்கும் ஒரு அற்புதமான மாற்றத்தையும் மருந்தாகவும் கொடுக்கக்கூடிய வகையில தான் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு இருக்க போகுதுன்னே சொல்லுவேன். இந்த குரு பெயர்ச்சியில மிக முக்கியமான பலன்களை பார்க்கக்கூடிய 12 ராசிகளில் கன்னிராசியும் முதன்மையானதுன்னே நான் சொல்லலாம். குரு பகவான் முதல் பார்வையா உங்களுடைய ராசியை பார்க்கறது கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய மகத்துவம் பொருந்திய இடமாகத்தான் இருக்கிறது. அதுவும் குறிப்பா இப்போ 8ல இருக்கக்கூடிய குரு தன்னுடைய அடுத்த வீடான 9வது இடத்துக்கு வரும் பொழுது, ஓடிப்போன ராஜாவுக்கு 9ல குரு வந்துச்சுன்னா போற இடமெல்லாம் சொந்த இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு காரணம் என்னன்னா, கன்னிராசிக்காரர்களுக்கு 9வது இடத்துல குரு வரும் பட்சத்துல நீங்கள் எடுக்கக்கூடிய எல்லா முயற்சிகளும் உங்களுக்கு சாதகமான பலன்களை பெற்றுத்தரும் அப்படின்றது தான் இதனுடைய ஒரு முக்கியமான சாராம்சம்னே நான் சொல்லுவேன். அப்போ 9ல குரு வரும்பொழுது கன்னிராசிக்காரர்கள் நீண்ட நாட்களா எதை நோக்கி நீங்க ஓடிட்டு இருந்தீங்களோ, நீண்ட நாட்களா எத்தகைய வழியோட நீங்க வாழ்ந்துட்டு இருந்தீங்களோ, நீண்ட நாட்களா உங்களுடைய கனவுன்னு சொல்லி எதை நீங்க வச்சுக்கிட்டு போராடிட்டு இருந்தீங்களோ, கடவுள் புண்ணியத்துல அத்தனை கனவுகளுக்கும் நினைவாகக்கூடிய ஒரு அற்புதமான விதையை இடக்கூடிய காலம் இந்த 9வது இடத்துல குரு. அப்போ ஒரு திடீர் யோகம், ஒரு திடீர் அதிர்ஷ்டம், ஒரு திடீர் பணவரவு, ஒரு திடீர் பதவி, ஒரு திடீர் பொறுப்பு, இது எல்லாமே கன்னிராசிக்காரர்களை தேடி வரக்கூடியதாக இருக்கும். அல்லது வேலையில் இருக்கக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வேலையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மாற்றம் உங்களுக்கு ஏற்படுத்தும். கன்னிராசிக்காரர்களுக்கு ராசியில கேது வந்த கடந்த ஒரு 6 மாத காலங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நிறைய சவால்களை கொடுத்தது. 2 விஷயம் வெளியில சொல்ல முடிஞ்சா கூட 4 விஷயத்துல மனசுல சொல்ல முடியாதவே வச்சுக்கிட்டு புழுங்கி புழுங்கி வாழ்ந்த நாட்கள் கூட கன்னிராசிக்கு அதிகம்னே சொல்லுவேன். அப்படிப்பட்ட ஒரு பிரச்சனையிலிருந்து கடவுள் வந்து ராசியை குரு பார்க்கறதுனால உங்களை வந்து ஒரு பெரிய விடுதலையை கொடுக்க போறாருங்க.
உடலளவில் உங்களுக்கு எதெல்லாம் பிரச்சனை இருந்துச்சோ அந்த பிரச்சனை சரியாகும். மனதளவில் நீங்கள் எதெல்லாம் வச்சுக்கிட்டு உங்களால் வெளியில் பேச முடியல, சொல்ல முடியலன்னு குமரி குமரிக்கு அழுதுட்டு இருந்தீங்களோ அந்த பிரச்சனைகள் இருந்தெல்லாம் கடவுள் புண்ணியத்தில் ஆண்டவன் உங்களுக்கு தீர்வு கொடுப்பார். இதை தாண்டி பார்க்கும்பொழுது புதுவிதமான சிந்தனை, புதுவிதமான எண்ணம், புதுவிதமான முயற்சிகள் தானாகவே உங்களுக்கு வரும். ஏன்டா நல்லா இருந்தால் தானே நீ நிறைய விஷயங்களை ஈஸியாக செய்வே, ஏமா நீ நல்லபடியாக 10 பேத்துக்கு கைட் பண்ணால் தானம்மா, நீ ஏமா அப்படி முடங்கி போய் உட்காந்துருக்க அப்படின்னு பல பேர் நம்மளை கேட்டிருப்பாங்க இல்லையா? அந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் தரக்கூடிய வகையில் உங்களுடைய எழுச்சியும் மாற்றமும் கண்டிப்பாக இருக்கும். மேலும் ராசிக்கு 3வது இடத்தை குரு 7வது பார்வையாக பார்க்கும் பொழுது நண்பர்களால் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். கடந்த ஒரு வருஷத்துல கன்னிராசியில பிறந்த உங்களுக்கு தேவையில்லாத சொல்லு, தேவையில்லாத பழி யாருக்கிட்டயா இருந்தாலும் சரி, அது உறவுகிட்டையா இருக்கட்டும், பழக்க வழக்கத்திலையா இருக்கட்டும், வேலை செய்கிற இடத்துலையா இருக்கட்டும், அதை யாரை பார்த்தாலும் நம்மளை ஒரு குறை சொல்லிட்டு தான் வெளியே போனவங்களா இருந்தாங்களே தவிர யாரும் நம்ம உண்மையாக இருந்தோம்னு சொல்லி நம்மளை கிரெடிட் கொடுத்தாங்கன்னு சொல்ல முடியுமான்னா சத்தியமாக கிடையாது. ஆனால் அப்படிப்பட்ட விஷயத்துல கடந்த ஒரு வருடத்துல உங்களை விட்டு விலகி போனவங்களாம் உங்ககிட்ட தேடி வருவார்கள். யாரெல்லாம் உங்க மேல வீண் சொல், வீண் பழி, வீணான குற்றங்களை சுமத்தினார்களோ அவர்கள் அத்தனை பேரும் உங்களிடத்துல தேடி வந்து பேசக்கூடிய ஒரு காலகட்டத்தை ஏற்படுத்தும். 3வது இடமான தைரிய ஸ்தானத்தை பார்க்கறதுனால ஒரு புது தன்னம்பிக்கையும் தைரியமும் ஒரு எழுச்சியும் கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. நேத்திக்கு பின்வாங்கின கால்லாம் இன்னைக்கு முன்னாடி படையெடுத்து நின்று அந்த காரியத்தை முடிக்கக்கூடிய துணிவும் உங்களுக்கு ஏற்படுத்த போகுது. அதே மாதிரி 3வது நபர்களால பெரிய அனுகூலங்கள் ஏற்படுத்தும். சகோதர வழிகள்ல இருந்து வந்த கருத்து வேறுபாடு மாறும். அண்ணன் தம்பிக்குள்ள இருந்து வந்த பிரச்சனை சரியாகும், அக்கா தம்பிக்குள்ள இருந்து வந்த பிரச்சனை சரியாகும். அண்ணன் தங்கை, அக்கா தங்கைகள் எல்லாரும் ஒற்றுமையோடு சந்தோஷத்தோடு குடும்பத்துல வாழக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வை கன்னிராசிக்கு ஏற்படுத்தும். மேலும் கன்னிராசிக்காரர்களுக்கு 5வது இடத்தை குரு பார்க்கிறாருங்க. கடந்த காலகட்டங்களில் கிட்டத்தட்ட 3 வருடமாவே திருமண வாழ்க்கையில குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்த்து காத்திருந்த கன்னிராசிக்காரர்களுக்கு சத்தியமா குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான காலம் இந்த காலம். ஏன்னா ராசிக்கு 9வது பார்வையா உங்களுடைய ராசிக்கு 5வது இடத்தை குரு பார்க்கிறாரு. அப்ப 5வது இடத்தை குரு பார்க்கும் பட்சத்துல கண்டிப்பாக புத்திர பாக்கியத்தை ஏற்படுத்தும். பூர்வ புண்ணியத்துல இருந்த தோஷம் ஏதாவது இருந்தா கூட உங்களுக்கு சரியாகும். பூர்வீக சொத்து பத்து சம்பந்தமான விஷயங்கள்ல இருக்கக்கூடிய பேச்சுவார்த்தை எல்லாமும் தடையா இருந்தா அதுவுமே உங்களுக்கு நல்லபடியா முடியும். சொந்த ஊர்ல ஒரு வீடு கட்டணும், சொந்த ஊர்ல ஒரு ஏக்கர் நிலம் வாங்கி பயிர் வைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவருடைய கனவுகள் கூட கடவுள் புண்ணியத்துல வெற்றி அடையும். மேலும் கன்னிராசிக்காரர்களுக்கு இதுவரைக்கும் 8ல இருக்கக்கூடிய குரு 9வது இடத்துக்கு வர்றதுனால கண்டிப்பாக ஒரு எதிர்பார்க்காத பணவரவு உங்களை தேடி வரும். கஷ்டப்பட்டு கிடைக்காத பணம் நீங்க உட்கார்ந்துருக்கும் போது உங்க கையில தானா தேடி வரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். அது மே மாசம் 1ஆம் தேதிக்கு பிறகு ஏற்படக்கூடிய சூழல்களை தரும். இந்த 3 குருவோட பார்வையும் கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இருந்தாலும் ராசிக்கு 6ல இருக்கக்கூடிய சனி, 7ல இருக்கக்கூடிய ராகுவால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது கன்னிராசிக்காரர்களுக்கு ரொம்பவே நல்லது. எந்த விஷயத்துல கன்னிராசிக்காரர்கள் ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தயவு செஞ்சு திருமணம் சம்பந்தமான விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா 7ல ராகு இருக்கும்போது கோச்சார் அடிப்படையில நாகதோஷத்தை ஏற்படுத்தும். அப்ப திருமண வாழ்க்கையில இருக்கக்கூடியவர்கள், திருமண வயசுல இருக்கக்கூடியவர்கள் எத்தனை முயற்சி பண்ணியிருந்தாலும் ஏதாவது ஒரு ரூபத்துல தடன் வந்துகிட்டே இருக்கும். அல்லது கல்யாணம் வரைக்கும் போனா கூட பல பேத்துக்கு அந்த திருமண வாழ்க்கையில பிரச்சனை, பிரிவுன்னு சொல்லி வந்திருந்த கன்னிராசிக்காரர்களும் நிறைய பேர் உண்டு. அப்ப நீங்க எல்லாருமே கொஞ்சம் அமைதியாகவும் பொறுமையாகவும் கவனத்தோடவும் செயல்படணும். ரெண்டாவது, திருமண வாழ்க்கையில இருக்கக்கூடிய கணவன் மனைவியா இருந்தா விட்டு கொடுத்து போங்க.
லவ்வர்ஸாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக புரிஞ்சுக்கிட்டு வாழுங்க. புதுசாக பேசுகிறவங்க பழகிறவங்கள்ட்டலாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா ராகு கேது இருந்துச்சுன்னா அது தேவையில்லாத சொல்லு பழியை கொடுத்து நமக்கு மன உளைச்சலை கொடுத்து விட்டுடும். அதே மாதிரி யாருக்கிட்ட பேசினாலும் ஒரு வார்த்தையில் சொல்கிறேன், கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. தேவையில்லாத வார்த்தையை விடாதீங்க. தேவையில்லாத அப்படியே படபட படபடன்னு மட திறந்த வெள்ளம் மாதிரி கொட்டிடாதீங்க. ஏன்னா கன்னியோட குணமே என்னென்னா மனசில் வச்சுக்க தெரியாது. எதையுமே மனசில் வச்சுக்காத எல்லாருக்கிட்டையும் அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு வெளியில் பேசிடுறீங்க. ஆனால் நீங்கள் பேசுனதை வச்சே உங்களுக்கு ஒரு பெரிய அழுத்தத்தையும் பெரிய மன உளைச்சலையும் பெரிய பாதிப்பையும் அவர்கள் ஏற்படுத்தி விட்டுட்டு விலகி போயிடுவாங்க. அதில் மட்டும் தயவு கூர்ந்து நீங்கள் ஜாக்கிரதையோடு இருக்கிறது ரொம்பவே நல்லது. ஸோ இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு ஒட்டுமொத்தத்தை பொறுத்த வரைக்கும் 9ல குரு வர்றதுனால நல்ல காரியம்னு நீங்கள் எதெல்லாம் நினைக்கிறீங்களோ அதை எல்லாத்தையும் நீங்கள் பண்ணலாம். இதை தான் நீங்கள் செய்யணும், இப்படி தான் இருக்கணுன்றதெல்லாம் கன்னிராசிக்கு சத்தியமாக அடுத்த ஒரு வருஷத்தில் இல்லை. நீங்கள் எதை நினைக்கிறீங்களோ பண்ணுங்க. மண் வாங்கினா மண் வாங்க, மனம் வாங்கினா மனம் வாங்க, வீடு கட்டணுமா கட்டுங்க, கல்யாணம் பண்ணுமா பண்ணுங்க, அல்லது வேற ஏதாவது முதலீடு பண்ணமா பண்ணுங்க, தொழில் தொடங்கணுமா எல்லாத்தையுமே செய்யுங்க. ரெண்டே ரெண்டு விஷயத்துல கவனமா இருங்க. ஒன்று உடம்பை பார்த்துக்குங்க, ரெண்டாவது மனசை பார்த்துக்குங்க. இந்த ரெண்டு விஷயத்துல கவனமா இருந்தால் கன்னிராசிக்கு ஒரு மிகப்பெரிய பொற்காலம் இந்த குரு பெயர்ச்சி. இந்த 9ல இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு நிறைய விஷயங்களை செய்யறதுக்கு காத்திருக்கு. தயவு கூர்ந்து அந்த குருவினுடைய பலன்களை பரிபூர்ணமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எந்த வழிபாடை செஞ்சா கன்னிராசிக்காரர்கள் ஒரு மிகப்பெரிய மாற்றம் அடையக்கூடியவர்களாக இருப்பீங்கன்னு சொல்லி பார்த்தோம்னா, 3ஆம் இடத்தின் மீது நேரடியாக சம சப்தமமா செவ்வாவோட மனையை குரு பார்க்கறதுனால தொடர்ச்சியா முருகனை நீங்கள் பிறந்த நட்சத்திரம் அல்லது நீங்கள் பிறந்த கிழமை எதுன்னு பார்த்து அந்த தினத்துல போய் வழிபடுங்க. கன்னிராசிக்கு ஒரு பெரிய மாற்றத்தை நிச்சயமாக அந்த முருகப்பெருமான் ஏற்படுத்தி கொடுப்பார். நீங்களே அடுத்த வருஷம் உங்களுடைய வாழ்க்கையை அப்படியே திரும்பி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நிற்கக்கூடிய இடம் மிகப்பெரிய இடமாகத்தான் இருக்க போகுது. அப்போ புதிய பொறுப்புகளும் புதிய புகழும் புதிய பெயரும் கன்னிராசிக்காக காத்திருக்கு. அந்த காலத்தையும் நேரத்தையும் நீங்கள் தயவு கூர்ந்து பயன்படுத்தணுன்றது என்னுடைய அன்பான வேண்டுகோள். மேலும் இந்த கன்னிராசிக்கு பல்வேறு மாற்றத்தையும் திருப்பத்தையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இந்த வருடம் அமைகிறதுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். ஸோ மற்றும் ஒரு அழகான தருணத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அருண்குமார். நன்றி, வணக்கம்.